ஹலோ வியூவர்ஸ், விருச்சிக ராசிக்கு இந்த கோச்சார சனி பெயர்ச்சி 2025 என்ன மாதிரி பலன் தருங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்கு சனி கோச்சாரத்தில் அஞ்சாம் பாவகத்துக்கு சஞ்சாரம் ஆயிருக்காரு. இதை பஞ்சம சனின்னு சொல்லுவாங்க. இந்த சனி தன்னோட பார்வையால 7, 11, 2 இந்த ஸ்தானங்களெல்லாம் பார்ப்பாரு. இந்த பஞ்சம சனி காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகும். ஜாப் அல்லது பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. தனவரவு அதிகமாகவே இருக்கும். உங்கள் தொழிலில் உங்களுக்கு புது கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோபத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது. உங்களோட சேமிப்பு அதிகரிக்கும். நீங்கள் செய்கிற எந்த ஒரு செயலும் உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே பொது பலன் தான். ஜனன ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி படி பலன் எல்லாம் மாறுபடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.